வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடுத்த அத்தியாயம் என்பது செயல் வடிவத்துல தற்போது தொடங்கி இருக்கிறது. பாமகவினுடைய நிறுவனர் ஒரு பக்கமும் பாமகவினுடைய தலைவர் மற்றொரு பக்கமும் எடுத்திருக்கக்கூடிய முடிவு என்பது, அதற்கான சூழல் என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை திருப்புமுனையாக மாற்றவிருக்கிறது. நடக்க போவது என்ன என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. பாமக குறித்தான செய்திகள் என்பது கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கு பின்பாக பல்வேறு ஊடகங்களாலுமே பகிரப்பட்டது, பதிவு செய்யப்பட்டது, பேசப்பட்டது, பலராலுமே வரவேற்கப்பட்டது, சிலரால விமர்சிக்கப்பட்டது. அதற்கான காரணம் அந்த பொதுக்குழு கூட்டம் என்பதும் அதுல நடந்த சில விடயங்கள் என்பதுமே. அதற்கு பின்பாக பல்வேறு ஊடகங்கள்ல என்னென்னமோ சொன்னார்கள். அப்படியாக போகிறது பாமக, இப்படியாக போகிறது பாமக, இரண்டாம் அணி உருவாகிறதா, மூன்றாம் அணி உருவாகிறதா, கட்சியில சிக்கலா, கட்சியில பின்னடைவா, கோஷ்டி மோதலான்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஊடகங்கள் பேசினாங்க. ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஓரிரண்டு நாட்கள்ல மருத்துவர் ஐயா அவர்கள் மற்றும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய செயல்பாடு தொடங்கிடுச்சு. இப்ப என்ன மிக முக்கியமான விடயம்னா, எல்லோருமே எதிர்பார்த்தது என்ன? பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது களம் கண்ட கட்சி. மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும் எப்போது வெளியே வருவார்கள், எப்போது இந்த மக்களை சந்திப்பார்கள், எப்போது இலகுவாக நாம் பார்க்க முடியும் என்கிற ஏக்கம் என்பது எல்லோருக்கிட்டுமே இருந்தது. தைலாபுரத்திற்கு போனாலுமே மருத்துவர் ஐயா அவர்களை இலகுவாக சந்திச்சிடலாம். ஆனா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்திப்பது சற்று கடினமான ஒரு சூழலாக பிந்தைய ஆண்டுகள்ல இருந்தது. ஆனால் அவை யாவையும் நிவர்த்தி செய்யும் விதமாக தற்போதைய சூழல் மாறிடுச்சு. மருத்துவர் ஐயா அவர்கள் அண்மையில வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை என்பது பாமகவினர் மத்தியில பெருமளவுல புத்துணர்ச்சி அடை செய்திருக்கின்றது. இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய நாட்களிலே சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். தைலாபுரம் தோட்டத்திலிருந்து வெளியே வந்து அதற்கான சுற்றுப்பயணம் மற்றும் அதற்கான எல்லா வித யுக்திகளையும் கையாள கையாள இருக்கிறாங்க. மெயினா வந்து மெயின் போக்கஸா ரெண்டு தொகுதியை கையில் எடுத்திருக்கிறாங்க முதல் முறையாக. அதாவது இருபத்தாறு தேர்தல் கட்டத்திற்கான ரெண்டு தொகுதியை முதல் முதலாக எடுத்திருக்கிறாங்க. ஒன்னு தருமபுரி, அடுத்தது சேலம். இதற்குட்பட்டிருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள், சட்டமன்ற ஆய்வுகள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டமா மருத்துவர் ஐயா அவர்கள் நேரடியாக களமிறங்கி அதற்கான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறார். எப்போதுமே பாமக என்ன பண்ணுவாங்க, வேட்பாளர்களை தேர்தல் நேரத்தில் அறிவிப்பாங்க. எல்லா கட்சியும் அப்படிதான். ஆனா இந்த முறை அப்படி கிடையாது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கடலூர், விழுப்புரம் சொல்லிட்டு எல்லா மாவட்டத்திலுமே இந்த சுற்றுப்பயணமானது தொடர இருக்கிறது.
இந்த சுற்றுப்பயணத்தின் வாயிலாக நிர்வாகிகளை சந்தித்து குறை நிறைகள் என்ன, யார் மீது நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது, பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்குது, யாருடைய ஃபேஸ் அப்படிங்கிறது ஐடென்டிட்டியா இருக்குது அப்படின்ற உட்பட அத்துணை தரவுகளையும் தகவல்களையும் உடனடியா திரட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கு பின்பாக வேட்பாளர்களையும் தொகுதிகளையும் தற்போதே வந்து அவங்க ஆலோசித்து முடிவெடுக்கக்கூடிய வியூகத்தை அமைக்க இருக்கிறாங்க. ஒரு பக்கம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நம்மளை வந்து மக்கள் பெருசா சந்திக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டாங்களே, அது இதற்கு மேற்பட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருடைய நேரடி உதவியாளர் ஒருவரை அலுவலகத்தினுடைய பிரதிநிதி அமர்த்த வைத்து அதற்கான தொலைபேசி எண்ணை பொதுக்குழுல அறிவித்ததோடு மட்டுமின்றி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை பார்க்க வருவர்கள்ட்ட இவங்களுடைய contact number, direct contact number கொடுத்து இனி எப்ப வேணாலும் நீங்க வந்து தலைவரை சந்திக்கலாம், எந்த குறை நிறை கோஷ்டி பூசல் எதுவா இருந்தாலும் வந்து நேரடியா சொல்லுங்க, யார் மீது சரி தவறுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்லுங்க, அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற உங்களுடைய ஆலோசனையை கொடுங்க, என்னை எப்ப வேணாலும் நீங்க வந்து சந்திக்கலான்ட்டு பனையூர் அலுவலகத்துல அதற்கான நேரமை கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு பக்கம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய சுற்றுப்பயணமே இருக்க போகுது. அவரும் வெளிவந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த மண்ணில ஏற்படுத்துவதற்கான அத்துணை முயற்சிகளையுமே மேற்கொள்ள இருக்கிறார். ஒரு பக்கம் ஐயா அவர்கள், மற்றொரு பக்கம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தினுடைய அந்த மிகப்பெரிய செயல்பாடு என்பது வெற்றி வியூகமாக, வெற்றி செயல்பாடாக அமையவிருக்கிறது. இது ஒரு காணொலிக்காக சொல்லக்கூடிய விடயம் கிடையாது. முன்பெல்லாம் வந்து பாமகவினரே சொல்லுவாங்க, ஐயா சின்னையா வந்து பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்குது, இப்ப யாராவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்கல்ல ஒரு பிரச்சனைனா வரமாட்டாங்கனாலே போக மாட்டாங்க. இது உண்மை, இது வெளிப்படையா சொல்லிதான் ஆகணும். ஆனா இப்ப ராணிப்பேட்டையில ரெண்டு பசங்க மேல பெட்ரோல் கொண்டு வீசினா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவன், கட்சியை சார்ந்தவன், உடனே போயிட்டு மருத்துவமனைக்கு போயிட்டு நாங்க இருக்கிறோம், எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த பையன் வீட்டுக்கு ஏதாவது ரெண்டு பசங்க, அதுல ஒருத்தர் வன்னியர், ஒருத்தர் யாதவர், பெரிதொரு சமுதாயத்தை சார்ந்தவர், ரெண்டு பேருடைய தாய் தகப்பன் சொன்னது என்னன்னா, இந்த பசங்க வீட்டுக்கு போற வரைக்கும் அவங்க குணமாகற வரைக்கும் என்னுடைய செலவு தான் சொல்லிட்டு நான் இருக்கிறேன் கூடன்னு சொல்லிட்டு உதவியாளருடைய தொலைபேசி என்ன கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அதற்கு பின்பாக மருத்துவ சிகிச்சை குறித்து அவ்வப்போது கேட்டறிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதற்கு பின்பாக ஒரு எழுச்சி வந்தது. இதுக்கு மேற்பட்ட எந்த பிரச்சனையும் அவர் அங்கேயும் சொன்னதான், எனக்கு என்னுடைய தம்பிகளுக்கோ என்னுடைய தங்கைகளுக்கோ யாருக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் இனி வந்து வந்து களத்துல நான் நிப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய புத்துயிர் கொண்டு எழ இருக்கிறது. தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல மிக முக்கியமான அடுத்தடுத்த செயல்பாடுகளோடு நாம் பாமகவை காணலாம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.